வணக்கம். amaichar duraimuruganiடம் சண்டைக்கு வந்த எதிர்க்கட்சி தலைவர் edapadi palanisamy சட்டென எழுந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் பரபரப்பான சட்டசபை.
உடனே
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக சட்டமன்றத்தில் துறை வாரியாக மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் கடந்த ஜூன் 20 முதல் 29ஆம் தேதி வரை 10 நாட்கள் நடத்தப்பட்டது.
அதன்படி
அதன்படி சட்டமன்ற விதிகளின்படி ஒரு கூட்டம் முடிந்தால் அடுத்த 6 மாதங்களில் அடுத்த கூட்டம் நடத்த வேண்டும்.
அந்த வகையில்
வகையில் இம்மாத இறுதிக்குள் சட்டப்பேரவை கூட்டம் நடத்தப்பட வேண்டும்.
இந்த நிலையில்
நிலையில் சட்டப்பேரவை டிசம்பர் 9ஆம் தேதி கூடும் என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் கடந்த நவம்பர் 25ஆம் தேதி அறிவித்தார்.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் தமிழக சட்டப்பேரவை கூடியது. நேற்றும் இன்றும் என 2 நாட்கள் இந்த சட்டப்பேரவை நடைபெறவுள்ளது.
அதன்படி
அதன்படி நேற்று 9:30 மணி அளவில் கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தொடங்கியதிலிருந்து இறுதி வரை அனல் பறந்தது.
பல்வேறு
உறுப்பினர்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பினர். அதற்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளித்தனர்.
அந்த வகையில்
வகையில் நேற்றைய தினம் நடந்த ஒரு நிகழ்வு மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது.
அதாவது
அதாவது எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் amaichar duraimurugan அவர்களிடம் கேள்வி எழுப்பினார்.
அதற்கு
amaichar duraimurugan அவர்களும் பதிலளித்தார். இருப்பினும் அந்த பதிலை ஏற்றுக்கொள்ளாத எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் தொடர்ந்து amaichar duraimurugan அவர்களிடம் விவாதத்தில் ஈடுபட்டார்.
அதாவது
அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முயற்சிக்கு எதிரான தனி தீர்மானத்தின் மீது எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களுக்கும் துறை amaichar duraimurugan அவர்களுக்கும் இடையே காரசார விவாதம் நடைபெற்றது.
நீர்வளத்துறை அப்போதுதான்
சட்டென எழுந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களும் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்களுக்கு பதிலடி கொடுத்து பேசினார்.
அந்த வகையில்
நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy, நீர்வளத்துறை amaichar duraimurugan, தமிழக முதலமைச்சர் mk Stalin ஆகியோரிடையே காரசாரமான விவாதம் நடைபெற்றது.
இதனால்
சிறிது நேரம் சட்டப்பேரவையே மிகவும் பரபரப்பாக காணப்பட்டது.
அத்துடன்
இது சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவின.
இதனைத் தொடர்ந்து
இந்த மசோதா அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் ஆதரவுடன் நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் நிறைவேறியது.
குறிப்பாக
இந்த மசோதா குறித்து நேற்றைய தினம் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேசும்போது, நான் முதலமைச்சராக இருக்கும் வரை தமிழ்நாட்டில் டங்ஸ்டன் சுரங்கம் அமையாது என்றும், அமைந்தால் நான் அந்த பொறுப்பில் இருக்க மாட்டேன் என்றும் பேசினார்.
அப்படி முதலமைச்சர் mk Stalin
Stalin அவர்களது இந்த பேச்சை கேட்டு அப்படியே எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy அவர்கள் சைலண்டானார்.
நேற்றைய தினம்
சட்டப்பேரவையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பது தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin, எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy மற்றும் துரைமுருகன் ஆகியோருக்கு இடையே நடந்த இந்த காரசாரமான விவாதம் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அமைச்சர்.